மயிலிட்டியில் போலீசார் வெறியாட்டம், அனுர அரசாங்கத்தின் கோர முகம் அம்பலம். யாழில் அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பித்து வைத்து வாக்குறுதிகளை வழங்கிய அனுர. செம்மணி மனித புதைக்குழி தொடர்பில் நீதியான விசாரணை, யாழில் உறுதியளித்த அனுர. தாய்லாந்துக்கு சென்று கைதை தடுக்க கோரும் கம்மன்பில. விசேட அதிரடி படையினர் துப்பாக்கிச் சூடு, யாழ் போதனாவில் குடும்பஸ்தர் உயிரிழப்பு. நாட்டு மக்களுக்கு ரணில் விசேட உரை. பாதாள குழுக்களுக்கு ஆயுதங்களை வழங்கிய தமிழ் அரசியல்வாதி விசாரணையில் திடுக்கிடும் தகவல். இலங்கை மீண்டும் வங்குரோத் அடையும் சஜித் பிரேமதாச. இந்திய மீனவர்கள் நால்வருக்கு விளக்கமறியல் நீடிப்பு.
தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் மயிலிட்டி பகுதியில் இன்று காலை ஒன்று கூடிய காணி உரிமையாளர்களையும் அதனை செய்தி சேகரிக்க சென்ற ஊடகவியலாளர்களையும் போலீசார் காட்டுமிராண்டித்தனமாக விரட்டியடித்தனர்.
மயிலிட்டி மீன்பிடி துறைமுகம் பகுதியில் அபிவிருத்தி பணிக்காக அடிக்கல்லை நாட்டுவதற்காக ஜனாதிபதி அனுரகுமார வருகை தந்தார். இதன்போது அப்பகுதியில் கூடிய காணி உரிமையாளர்கள், பொதுமக்கள், ஊடகவியலாளர்கள் என அனைவரும் அப்பகுதியில் நிற்க விடாமல் விரட்டி அடிக்கப்பட்டனர். போலீசார் வயோதிபர்கள் எனும் பாராமல் போராட்டக்காரர்களை தூஷண வார்த்தைகளை பேசி முதுகில் பிடித்து தள்ளினர். கடும் பாதுகாப்புக்கு மத்தியில் போலீசார், ராணுவத்தினர், விசேட அதிரடிப்படையினர் குவிக்கப்பட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மயிலிட்டிக்கு வருகை தந்திருந்தார். கடந்த காலங்களில் ஜனநாயகம் பற்றி அதிகம் பேசிய அனுரகுமார திசநாயக்கவின் ஆட்சியிலும் போலீசார் கடந்த காலங்களை போன்றே மூர்க்கத்தனமாக செயற்பட்டவை அங்கிருந்தவர்கள் மத்தியில் கடும் விசனத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. இதேவேளை யாழ்ப்பாணம் மண்டைதீவில் நிர்மாணிக்கப்படும் யாழ் சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தின் நிர்மாண பணிகளை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வில் இன்று பிற்பகல் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க கலந்து கொண்டார். யாழ்ப்பாணம் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் வெறும் மைதானம் மட்டுமல்ல, நாட்டின் ஒற்றுமையை கட்டியெழுப்புவதற்கான ஒரு வாய்ப்பு என ஜனாதிபதி தெரிவித்தார். மேலும் இந்த ஆண்டு இறுதிக்குள் யாழ்ப்பாணம் சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தின் முதல் போட்டி நடைபெறும் என்றும் முதல் சர்வதேச போட்டி மூன்று ஆண்டுகளுக்குள் நடைபெறும் என்றும் நம்பிக்கை தெரிவித்ததுடன் விளையாட்டில் ஒரு திருப்பு முனையை குறிக்கும் வகையில் இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் எடுத்த இந்த நடவடிக்கையை பாராட்டுவதாக தெரிவித்தார்.
இப்போ எங்களுடைய விஷயம் ஏற்கனவே தையிட்டி விஷயம் உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே பிரதேச சபையிலெல்லாம் கதைக்கப்பட்டு ஒரு மாத காலப்பகுதி ரெண்டு மாத காலப்பகுதி அந்த காலப்பகுதிகளை தீர்க்கிறேன்னு சொல்லி இதுவரையும் தீர்க்கப்படவில்லை. அப்போ நாங்கள் வந்து அதில் வந்து அவரை எதிர்கோணம் இல்லை. இதில் ஒரு யாருமே கட்சி சார்பாக அரசியல் சார்பாக யாருமே வேறு இல்லை, எல்லாருமே காணிக்காரர் காணி உரிமையாளர் வந்து எங்கள்கிட்ட எதிர்ப்பை வெளியிடுறாங்க. எதிர்ப்பண்டு நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் செய்யலை, எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அது ஜனாதிபதிக்கு நேரடியாக அவருக்கு தெரியுமா தெரியும் தெரியும் அவருடைய பார்வையை கொண்டு போகணுன்ற ஒரு நோக்கத்துக்காக நாங்கள் அதில் வந்து சுயாதீனமாக நாங்கள் போராடுறதுக்கு வந்து நாங்கள் போராடுறது. அதில் வந்து எங்களை போலீஸ் வந்து எங்களை விரட்டி அடித்து மீடியாக்களும் தெரியும், மீடியாக்கள் எங்களை கவர் பண்ணிக்கலாவே எம்பிராட்டி அடித்து அந்த இடத்துல நிற்கப்படையில்லை. அவர் சொன்ன விஷயம் வந்து உள்ளுக்க போய் மாஜர் கொடுங்க. உள்ளுக்கு வந்து இருநூறு சீட்டை அடக்கியிருக்கு. அந்த இருநூறு சீட்டில் போய் இருநூறில் ஒரு ஆளாக நாங்கள் நின்று மாஜர் கொடுத்து ஏற்கனவே நான் கொடுக்க வேண்டிய விஷயங்கள்லாம் கொடுத்துட்டேன். பட் இதில் வந்து தீர்மானம் எடுத்திருக்கிறோம். இந்த விஷயம் வந்து மக்கள் காணி உறுதிப்படுத்துறதுல மக்களுக்கே கொடுக்குறோன்னு சொல்லி ஒரு தீர்மானம் வேலை அமைச்சரவையில் நிறைவேற்றியாச்சு. இப்போ நிறைவேற்றின பிறகு நாங்கள் மீண்டும் மீண்டும் நாங்கள் மாஜர் கொடுக்குறதுல வேலை இல்லை. இப்போ மாஜர் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் நேரடியாக இதில் வந்து அவை சம்மந்தப்பட்ட ஆட்கள் அதில் பொறுப்பு கூடக்கூடிய அமைச்சராகவோ இல்லாட்டி அவை கோஆர்டினேட்டர் யாரும் வந்து எங்களை ஜனாதிபதியோட நேராக கதைக்கிறதுக்கு அனுமதிச்சா நாங்கள் இந்த போராட்டத்தை விட்டு நாங்கள் வெளியில் போகிறோம், வந்து உள்ளே வந்து அவரோட கதைக்கிறோம்னு சொல்லி கேட்டதுக்கு நாங்கள் அவ கேட்டது நான் கேட்டதுக்கு அவ எந்த அதுக்குரிய ஒரு நடவடிக்கை எடுக்காத காரணத்தால் ஒரு நாங்கள் சின்ன போராட்டம் ஒன்றை ஏற்படுத்துவோம் அதில் என்ன நாங்கள். ஆனால் அதுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படவில்லை. மற்ற இது அப்படி இருக்கைக்குள்ள இந்த சட்டவிரோத கட்டட பி பிக்குவை வந்து இவ வந்து ஒரு மத உருவ மத உருவை வந்து இதுக்கு அடிக்கல் நாட்டுக்கு அழைச்சிருக்கணும். அந்த தகவல்கள் வந்தோன்னா அது மெயினாக நாங்கள் வந்த ரீசன் அதுக்கு தான். இப்போ அந்த தீர்வு தீர்க்கணும் வேண்டாம், தீர்வு ஒன்று தருவோம் வேண்டாம், முன்னுக்கு அவையின் பக்கத்தால் பிரச்சனையை குறைக்கும். இப்போ அவை வந்து அந்த ஒரு சட்டவிரோத விகாரையில் குந்தி கொண்டிருக்கிற ஒரு பிக்குவை கொண்டு வந்ததுக்குள்ள அடிக்கல் நாட்டுறாண்டா பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் மாற்ற விளையாட்டு தான் எங்களுக்கு ஆடிக்கொண்டிருக்கணும். இப்போ இதை நாங்கள் இப்போ நாங்கள் ஒரு போராட்டம் செய்ய போகிறோம்ன்ற கதை தெரிஞ்சு அவருக்கும் கொடுக்கப்பட்ட லெட்டர் இன்விடேஷன் வந்து இங்கே இருக்கிற ஃபாதருக்கும் ஊரணி சர்ச் ஃபாதருக்கும் கொடுக்கப்பட்டிருக்குது, ஒரு பிள்ளை முருகன் கோயில் குருவுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு, மத குருவுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த அரசாங்கம் வந்து இந்த பிரச்சனையை தீர்க்க இல்லாமல் தீர்க்கல காரணம் இதான். பௌத்தம் வந்து அவர் சட்டவிரோத பிக் அந்த பிக்குவை நிப்பாட்டி இல்லாத ஒரு நிலையில் மற்ற ரெண்டு பேருமே ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறேன், நீங்கள் இந்த விழாவுக்கு வர வேண்டாம்னு சொல்லி. அந்த நேரத்தில் அவையும் அந்த விழாவுக்கு வர இல்லை. இதான் இந்த இன்றைக்கு நடந்தது.
தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைத்து முதலாம் ஆண்டு நினைவை முன்னிட்டு யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பித்து வைத்து மக்கள் முன் விசேட உரையையும் ஆற்றினார்.
மயிலிட்டி துறைமுகத்தின் மூன்றாம் கட்ட அபிவிருத்தி பணிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களினால் இன்றைய தினம் திங்கட்கிழமை காலை ஆரம்பித்து வைக்கப்பட்டது. மயிலிட்டி துறைமுகத்தின் மூன்றாம் கட்ட அபிவிருத்தி பணிகளுக்காக முன்னூறு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிதி ஒதுக்கீட்டின் கீழான அபிவிருத்தி பணிகளை ஜனாதிபதி அவர்கள் ஆரம்பித்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற மேடை நிகழ்வுகள் மீன்பிடி கூட்டுத்தாபனத்தின் தலைவரின் வரவேற்புரையுடன் ஆரம்பமாகின. கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் சந்திரசேகர், வடக்கு மாகாண ஆளுநர் ந வேதநாயகன் அவர்களும் கலந்து கொண்டிருந்தனர். அத்துடன் ஜனாதிபதியின் உரையும் நடைபெற்றது. இந்த நிகழ்வுகளில் பிரதி அமைச்சர்களான சுனில் வட்டகல, உபாலி சமரசிங்க, நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஜெகதீஸ்வரன், இளங்குமரன், ஸ்ரீபவானந்த ராஜா, ராஜீவன், கடற்தொழில் அமைச்சின் செயலாளர், பிரதம செயலாளர் உள்ளிட்ட திணைக்கள தலைவர்கள் கலந்து கொண்டனர். இதேவேளை யாழ்ப்பாண மக்களின் நீண்டகால குறைபாட்டை பூர்த்தி செய்யும் வகையில் குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகம் இன்றைய தினம் ஜனாதிபதியினால் திறந்து வைக்கப்பட்டது.
தற்போதைய அரசாங்கத்தின் முன்னுரிமை திட்டமாக டிஜிட்டல் மயமாக்கல் செயல்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அடுத்த ஆண்டுக்குள் பொதுமக்கள் அரசாங்கத்துடனான அனைத்து பண கொடுக்கல் வாங்கல்களையும் இணைய வழியில் மேற்கொள்ளும் வசதியை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இவ்வளவு காலமும் கொழும்பிற்கு மட்டுப்படுத்தப்பட்டிருந்த அனைத்து நிர்வாக நடவடிக்கைகளும் தொலைதூர கிராமங்களுக்கு பரவலாக்கப்பட்டு அரசாங்கம் செய்ய வேண்டிய பணிகளை நெருக்கமாக முன்னெடுப்பதற்கு மக்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என குறிப்பிட்டார்.
செம்மணியில் தோண்டப்படும் மனித எச்சங்கள் தொடர்பாக நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்துள்ளார்.
அத்துடன் இந்த திட்டம் குறித்து விசாரணைகளை முன்னெடுப்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். இன்று யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்தின் அபிவிருத்தி பணிகளின் மூன்றாம் கட்ட ஆரம்ப நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போது இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியாக அனுர பதவியேற்று ஒரு வருடம் பூர்த்தியாவதை முன்னிட்டு பல்வேறு செயற்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ள நிலையில் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்துள்ளார். யாழ்ப்பாண விஜயத்தின் போது செம்மணி மனித புதைக்குழியை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க பார்வையிடலாம் என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அண்மையில் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் ஜனாதிபதியின் யாழ்ப்பாண விஜயத்தின் போது செம்மணிக்கு வருகை தருவது குறித்து நீதிமன்றத்துக்கு இதுவரையில் அறியப்படுத்தப்படவில்லை என பாதிக்கப்பட்டோர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் நேற்று தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கச்சதீவை மக்களுக்காக பாதுகாக்கும் பொறுப்பை நிறைவேற்றுவேன் எனவும் எந்த செல்வாக்குக்கும் அடிபணிய மாட்டேன் என ஜனாதிபதி யாழ்ப்பாணத்தில் தெரிவித்தார்.
கச்சத்தீவை இலங்கையிடமிருந்து மீட்டுக் கொடுக்குமாறு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் இறுதியாக மதுரையில் நடந்த மாநாட்டில் உரையாற்றும் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிடம் கோரிக்கை விடுத்திருந்தார். இதனை அடுத்து இந்த விடயம் இலங்கை ஊடகங்களிலும் சமூக வலைதளங்களிலும் பேசுபொருளாக மாறியிருந்தது. விஜயின் இந்த உரைக்கு இலங்கையிலிருந்து அரசியல் தலைவர்களும் சமூக ஊடக பயனர்களும் தமது கண்டனங்களை வெளியிட்டிருந்தனர். இந்நிலையில் இதற்கு பதிலடி கொடுக்கும் முகமாக உரையாற்றியுள்ள ஜனாதிபதி அனுர கச்சத்தீவை பாதுகாப்பதற்கு உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று உறுதியளித்துள்ளார்.
முன்னாள் அமைச்சர் மற்றும் பிவித்துருஹெல உறுமய தலைவரான உதய கம்மன்பில தன்னை கைது செய்வதை தடுக்க கோரி மேல் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார்.
செப்டம்பர் ஒன்றாகிய இன்றைய தினம் அவரது சட்டத்தரணி குழுவின் மூலம் தாக்கல் செய்யப்பட்ட இந்த மனுவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் தன்னை கைது செய்யும் முயற்சிக்கு எதிராக தடை உத்தரவு பிறப்பிக்குமாறும் சான்றிதழ் வழங்குமாறும் கோரப்பட்டுள்ளது. அதோடு சர்வதேச குடிமக்கள் மற்றும் அரசியல் உரிமைகள் குறித்த உடன்படிக்கை சட்டம் தவறாக பயன்படுத்தப்படுவதாகவும் அதன் மூலம் தன்னை விசாரணை இல்லாமல் நீண்ட காலம் அல்லது ஒரு வருடம் வரை தடுத்து வைக்கப்படலாம் என்ற ஆபத்து உள்ளதாகவும் கம்மன்பில தெரிவித்துள்ளார். தற்போது தாய்லாந்தில் உள்ள கம்மன்பில பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர், காவல்துறை மா அதிபர், சிஐடி உயர் அதிகாரிகள் மற்றும் குடிவரவு குடியுரிமை திணைக்கள பொது பணிப்பாளர் உள்ளிட்டோரை பிரதிவாதிகளாக குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் என்ற அடிப்படையிலும் எல்டிடிக்கு எதிராக திறந்த விமர்சகராக இருந்த பின்னணியிலும் தனது நிலையை விளக்கியுள்ள கம்மன்பில முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகேதென்ன மீது முன்னாள் எல் டி டி இ தலைவரின் சாட்சியத்தின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட நடவடிக்கையை விமர்சித்ததே தமக்கு எதிரான வழக்கின் காரணம் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் அவர் தனது கருத்துக்கள் இனவெறி அல்லது மதவெறியை தூண்டுவதாக அல்லாமல் முன்னாள் எல் டி டி இ உறுப்பினர்களின் சாட்சியத்தை பயன்படுத்தி மூத்த ராணுவ அதிகாரிகளை குற்றம் சாட்டும் அரசின் தவறான அணுகுமுறையை வெளிக்கொணரும் நோக்கத்துடன் மட்டுமே கூறப்பட்டவை எனவும் வலியுறுத்தியுள்ளார். மேலும் ஊடக சந்திப்புகளில் பயன்படுத்திய புலிகள் என்ற சொல் இலங்கை தமிழர்களை அல்ல எல் டி டி உறுப்பினர்களை குறிப்பதாகவும் அவர் விளக்கம் அளித்துள்ளார். அவரது ஊடக சந்திப்புகள் மற்றும் நேர்காணல்கள் தொடர்பாக பல பத்திரிகையாளர்களிடம் சிஐடி பதிவு செய்த வாக்குமூலங்கள் தன்னை குறிவைத்து கட்டியமைப்பதாகவும் இது அரசியல் கருத்துக்களை ஒடுக்க முயலும் அடக்குமுறை என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இதன்படி இந்த மனுவை விரைவில் மேல்முறையீட்டு நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
இறுதிக்கட்ட போரின் போது அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கொண்டு வந்த திட்டத்தின் விளைவாக ஐநூறு ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டதாக பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார்.
இது தொடர்பில் கலாச்சார நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில், இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு இறுதிக்கட்ட போரின் போது அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவசர கால போர் நிறுத்தத்தை அறிவித்து விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை தப்பிக்க வைக்கும் செயற்பாட்டை மேற்கொண்டார். எனினும் வேலுப்பிள்ளை பிரபாகரன் போர் நிறுத்தத்தை பயன்படுத்திக் கொண்டு தப்பிச் செல்வதற்கு பதிலாக பாதுகாப்பு படையினரை தாக்கி சவால் விடுத்தார். பாதுகாப்பு அமைப்பின் கருத்தை கருத்தில் கொள்ளாமல் ஜனவரி இருபத்தி ஒன்பது முதல் பிப்ரவரி முதலாம் தேதி, அதாவது இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு வரை இந்த போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டது. இதன் விளைவாக தாக்குதலில் கிட்டத்தட்ட ஐநூறு வீரர்கள் கொல்லப்பட்டனர். ராஜபக்சக்கள் போரை முடிவுக்கு கொண்டு வந்ததாக கூறினாலும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு போர் எவ்வாறு முடிவுக்கு வந்தது என்பதை எந்த நேரத்திலும் தெளிவாக கூறுமாறு சவால் விடுப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
விசேட அதிரடிப்படையினரின் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த குடும்பஸ்தர் ஒருவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார்.
துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்திருந்த குறித்த நபர் இன்றைய தினம் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். வவுனியா கற்பகபுரம் பகுதியைச் சேர்ந்த சந்திரசேகர் என்ற நாற்பத்தி ஒரு வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், கடந்த இருபத்தி ஏழாம் தேதி இரவு அனுராதபுரம் கெப்பிட்டிகொல்லாவ பகுதியில் இருந்து வவுனியா நோக்கி வந்து கொண்டிருந்த கப்ரக வாகனத்தை அந்த பகுதியில் கடமையில் இருந்த விசேட அதிரடி படையினர் வழிமறைத்துள்ளனர். குறித்த வாகனம் நிறுத்தாமல் சென்றதாக கூறப்படுகின்றது. இதனை அடுத்து விசேட அதிரடி படையினரால் அந்த வாகனத்தின் மீது துப்பாக்கிச் சூடு நடாத்தப்பட்டுள்ளது. இதன்போது அதில் பயணித்த இருவர் படுகாயமடைந்திருந்தனர். காயமடைந்த இருவரும் வவுனியா பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். அவர்களில் ஒருவரது நிலைமை கவலைக்கிடமாக இருந்த நிலையில் மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்தார். இந்நிலையிலேயே அவர் சிகிச்சை பலனின்றி இன்றைய தினம் காலை உயிரிழந்துள்ளார்.
சம்பவம் தொடர்பாக வவுனியா காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டு மக்களுக்கு இன்று விசேட உரையாற்றினார்.
கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டதில் இருந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டது வரை தனக்கு ஆதரவாக நின்ற அனைத்து தரப்பினருக்கும் நன்றி தெரிவிப்பதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். தான் கைது செய்யப்பட்ட தருணத்திலிருந்து சமூக ஊடகங்களில் தனக்கு ஆதரவாக நின்ற அனைத்து தரப்பினருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அனைத்து தரப்பினரையும் பின்னர் சந்திக்க உள்ளதாகவும் முன்னாள் ஜனாதிபதி அந்த உரையில் குறிப்பிட்டுள்ளார்.
கொழும்பில் திட்டமிடப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் கும்பல்களுக்கு ஆயுதங்கள் வழங்கி வரும் தமிழ் அரசியல்வாதி ஒருவர் தொடர்பில் விசாரணைகள் நடைபெற்று வருவதாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஏ எஸ் பி ரொஹான் ஒழுகல தெரிவித்துள்ளார்.
குறித்து தமிழ் அரசியல்வாதியின் பெயர் மற்றும் அரசியல் கட்சி தொடர்பில் தெரிவிக்க முடியாது. ஏனென்றால் விசாரணைகள் நடைபெற்று வருவதனால் அதனை வெளிப்படுத்த முடியாது. கடந்த ஜூலை இருபத்தி ஓராம் தேதி அன்று கிரிபத்கொடை காவல்துறையால் கைது செய்யப்பட்ட ஒரு சந்தேக நபரால் தெரிவிக்கப்பட்ட தகவலுக்கு அமைய டி ஐம்பது ஆறு ரக துப்பாக்கி, முப்பது தோட்டாக்களுடன் மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். விசாரணையின் போது பெறப்பட்ட தகவல்களுக்கு அமைய வவுனியா செட்டிக்குளம் பகுதியில் எண்பத்து ஆறு குண்டுகள் மற்றும் பெரும் தொகை ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டன. இவை கொழும்புக்கு அனுப்ப திட்டமிடப்பட்டிருந்ததாகும். நாங்கள் மேற்கொண்ட விசாரணைகளில் வவுனியாவில் முக்கிய தமிழ் கட்சியின் உள்ளூராட்சி சபை உறுப்பினர் என அறியப்பட்டுள்ளது. அவரும் பெரிய அரசியல்வாதிகளுடன் தொடர்பில் இருப்பதாக தகவல்கள் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதனால் பல தகவல்களை தெரிவிக்க முடியாது என்றும் கூறியுள்ளனர்.
இலங்கை மீண்டும் வங்குரோத்து அடையப் போவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் ஐந்து சதம் ஐந்து பில்லியன் டாலர் கடன் தொகையை மீள செலுத்துவதற்கு போதுமான பொருளாதார வளர்ச்சியை பேண தவறியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். இதனால் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டு அளவில் நாடு மீண்டும் வங்குரோத்து நிலையை அடையக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அம்பாறையில் இன்று நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் பங்கேற்ற போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த பிரச்சினைக்கு தீர்வு திட்டத்தை பெற்றுக் கொள்ளுமாறு தாம் அரசாங்கத்துக்கு முன்மொழிவுகளை வழங்கியதாகவும் அதனை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தமது முன்மொழிவுகளை அரசாங்கம் உதாசீனம் செய்வதாக தென்படுகின்றது எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சுட்டிக்காட்டினார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களால் வரவு செலவு திட்டத்தில் யாழ்ப்பாண பொது நூலக மேம்பாட்டுக்காக விசேடமாக நூறு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது இன்று கையளிக்கப்பட்டது.
அதனை வைபவ ரீதியாக ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வு யாழ்ப்பாணம் பொது நூலகத்தில் இன்று திங்கட்கிழமை மதியம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ஜனாதிபதி உள்ளிட்ட குழுவினர், வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் மற்றும் யாழ் மாநகர சபையின் மேயர் திருமதி மதிவதனி விவேகானந்த ராஜா ஆகியோரால் வரவேற்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து மங்கள விளக்கேற்றல் இடம்பெற்றது. வடக்கு மாகாண சபையின் பிரதம செயலாளர் தனுஜா முருகேசன் வரவேற்புரையை நிகழ்த்தினார். அதனைத் தொடர்ந்து கடற்தொழில், நேரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் சந்திரசேகர் உரையாற்றினார்.
அதன் பின்னர் யாழ்ப்பாணம் பொது நூலகத்தின் உத்தியோகபூர்வ இணையதளம் ஆரம்பித்து வைக்கப்பட்டதுடன் எண்ணிமப்படுத்தல் செயற்திட்டமும் தொடங்கி வைக்கப்பட்டது. இதனை யாழ்ப்பாணம் பொது நூலகத்தின் பிரதம நூலகர் நெறிப்படுத்தினார். இந்த நிகழ்வில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, நாடாளுமன்ற உறுப்பினர்களான பவானந்த ராஜா, இளங்குமரன், ரஜீவன், வடக்கு மாகாண அவைத் தலைவர் சி வி கே சிவஞானம், மாநகர சபை உறுப்பினர்கள், வடக்கு மாகாண அமைச்சுக்களின் செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள், யாழ் நூலக வாசகர் வட்டத்தினர் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
எல்லை தாண்டி இலங்கையின் நெடுந்தீவு கடற்பரப்புக்குள் உள்நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட மீனவர்கள் நால்வருக்கு மீண்டும் விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
எல்லை தாண்டி இலங்கையின் நெடுந்தீவு கடற்பரப்பினுள் உள்நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட மீனவர்கள் நால்வருக்கும் விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த மீனவர்களுக்கு ஏற்கனவே இரண்டு தடவைகள் விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நிலையில் இன்று மீண்டும் ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் அவர்களது வழக்கு விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்நிலையில் மூன்றாவது தடவையாகவும் விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் எதிர்வருகின்ற பதினோராம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.